கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார். யோவான் 15ஆம் அதிகாரம் வசனம் 2. என்னிடமுள்ள கனி கொடாத கொடிகள் அனைத்தையும் அவர் தரித்து விடுவார். கனி தரும் அனைத்து கொடிகளையும் மிகுந்த கனி தருமாறு கழித்து விடுவார். யோவான் நற்செய்தி 15ஆம் அதிகாரம் வசனம் 2. He breaks off every branch in me that does not bear fruit, and he prunes every branch that does bear fruit, so that it will be clean and bear more fruit. John chapter 15 verse 2. என் அருமை தேவ பிள்ளைகளே, தன்னையே குறியாக வைத்து வந்த அநேக உபத்திரவங்களைக் கண்டு ஒரு தேவனுடைய பிள்ளை மலைத்து போனாள். இலையுதிர்ந்த காலத்தில் அப்பெண் ஒரு திராட்சை தோட்டத்தை கடந்து சென்றாள். அந்த தோட்டம் சுத்தம் செய்யப்படாமல் கொடிகளில் இலைகள் நிறைந்து அவ்விடம் முழுவதும் கவனிக்கப்படாமல் பாழாய் கிடப்பதையும் கண்டாள். அப்போது தெய்வீக தோட்டக்காரனாகிய தேவன் அவளுக்கு ஓர் உண்மையை தெரிவித்தார். அதை அவள் மற்றவர்களுக்கு கூற விரும்புகிறாள். என் அருமை பிள்ளையே, உன் ஜீவியத்தில் கஷ்டத்தை அடுத்தடுத்து வருவதை குறித்து மலைத்துள்ளாயா? அந்த திராட்சை தோட்டத்தை பார்த்து நீ ஒரு பாடம் கற்றுக்கொள். திராட்சை தோட்டத்திலிருந்து அவ்வருடம் ஒரு பயனும் கிடையாது என்று காண்பதினால் தோட்டக்காரன் அதை வெட்டாமலும் சுத்திகரியாமலும் கொத்தி விடாமலும் களை எடுக்காமலும் விட்டுவிடுகிறான். அதன் கனிதரும் காலம் கடந்து போயிற்று. மேலும் பாடுபடுவதால் பயனில்லை என்பதால் அது சும்மா விடப்பட்டு விட்டது. பயனற்ற ஜீவியத்திற்கு பாடு கிடையாது. இச்சத்தியத்தை அறிந்த பின் நான் உன்னை சுத்திகரிப்பதை விட்டுவிட விரும்புகிறாயா? நான் உன்னை கஷ்டப்படுத்தாது விட்டுவிடட்டுமா என்பதே அச்செய்தி. இச்செய்தியால் ஆறுதலடைந்த மன உபாதைகள் நீங்க வேண்டாம் என்று சொல்லிற்று. கனி கொடுக்கும் கொடியே கத்திக்கு இரையாகும். கத்தியால் வெட்டப்பட்டே அது புத்துயிர் பெறும். துளிர்க்கும் ஒவ்வொரு துளிரும் வெட்டப்பட்டாலும் துளிர்க்கும் இலையும் பற்று நரம்பும் அழிக்கப்படினும் உன் ஆசையும் கனவும் உன் ஒவ்வொரு நம்பிக்கையும் மாண்டு போயினும் கர்த்தர் அன்பின் கரம் இதை செய்தது என்று மகிழ்ந்திரு. வெட்டினாலும் உடைத்தாலும் முன்பு சிறிது கனி கொடுத்த நீ இன்னும் அதிக பயன் தரவே இவை யாவும் செய்யப்பட்டன.
ஜெபம். சர்வ வல்லமையுள்ள பிதாவே, உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் எங்களுக்கு மாத்திரமல்ல மற்றவர்களுக்கும் கனிதரும் மரமாக காணப்பட அருள் புரியும். கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும் என்று நீர் கூறியுள்ளீர். நாங்கள் கனி கொடுக்கும் மரமாக மாற்றப்பட கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.